அறிவிச்சுட்டா போச்சு. இதை யோசிச்சு பாருங்க. இப்படி ஒரு கட்சியை துவங்கி கூட்டத்தை கூட்டி இன்னும் எலெக்ஷனுக்கு எத்தனை வருஷம் இருக்கோ இல்லை எத்தனை மாசம் இருக்கோ நம்ம யாருக்குமே தெரியாது. இதெல்லாம் செய்யாம ஒரு பெரிய கட்சியிடம் சேர்ந்து கொஞ்சம் கூழ கும்பிடு போடணும், போட்டா போச்சு. அப்படி போயிருக்கலாம்ல, ஏன் போகல? அப்ப மக்கள் ஆட்சியாக அது மலராது என்ற நம்பிக்கை எனக்கு இருந்தது. அதனாலேயே துணிந்து இதிலிருந்து விழுந்தால் எந்திரிக்கவே முடியாது என்றார்கள். இப்பவும் அப்படித்தானே கிடக்கு தமிழ்நாடு, எந்திரிக்க முடியாம.
இது ஏதோ திடீர்னு இது அரசியல் இக்கட்டுக்காகவோ சூழலுக்காகவோ நான் சேர்ந்த இடம் அல்ல. சேர வேண்டிய இடம்தான். எங்கள் கொள்கைகள் எல்லாம் ஒரே மாதிரியானது. நாங்கள் இது நிகழ்த்தி ஆக வேண்டும் என்று போர்க்குடல் தொடுப்பது இவர்களோடு அல்ல. நாங்க இது மாதிரி ஒண்ணு நிகழ்த்தணும்னு போட்டியா எலெக்ஷன்ல போட்டி போடும்போது நாங்க சொன்ன ஐடியாவா இருந்தாலும் அதை எடுத்துக்கொண்டு செயல்படுத்தி காட்டியவர்கள் இவர்கள். இவங்க கூட சேர்றதா, நம்ம யாருன்னே தெரியாதவங்க கூட சேர்றதா, அவ்வளவுதாங்க. இல்ல பெரிய சிந்தனை அரசியல் அறிவு அவங்களுக்கு மட்டும் இருக்கிறதா நினைச்சிட்டு நமக்கு இல்லாத போல கவலைப்பட வேண்டாம். இன்னைக்கு நான் சொல்றேன், இந்த மேடையில் இது நம் துணை முதல்வருக்காக நாம் கொண்டாடும் ஒரு பிறந்த நாள் விழா. இதுல வடநாட்டுல இருந்து யாராவது நம்ம பத்தி யாரும் தெரியாம இருந்திருந்தா இங்க அமைச்சர் யாரு செயலாளர் யாருன்னு கேட்டா தெரியாது அவருக்கு. இப்படி காட்டிட்டு சும்மா உட்கார்ந்துருக்கிற காட்ட அவர் தான் அமைச்சரா இருக்குமோ அப்படிம்பாரு. சேகர் பாபுவை கையை காட்ட மாட்டாங்க, தெரியாது அவங்களுக்கு. ஏன்னா அவரை பார்த்தா அவர் ஏதோ இதோட இது இந்த நிகழ்ச்சியை நடத்திட்டு ஒதுங்கி போற ஆள் மாதிரி, அப்புறம் அங்க போய் உட்காந்துட்டாரு, ஓஹோ இவர் தான் அமைச்சரா இருக்குமோ அப்படின்னு தான் அவங்களுக்கு தெரியும். இங்கே ஓடி ஓடி உழைத்தவர்கள் அயர்ந்து உட்கார்ந்த இடம்தான் இந்த பதவி. அந்த 13 வருஷம் ஓடி இருக்காங்களே, அது என்ன 13 வருஷம்? அதுதான் 13 வருஷம் ஓடினாலும் அதுல எங்களுக்கு வெற்றியே கிடைக்கலன்னு சொல்ல முடியாது. 5 முறை முதலமைச்சராகி இருக்கிறார். 13 வருஷம் அவருக்கு ஓய்வு கொடுத்தது கரெக்டு தான், எங்களுக்கு வருத்தமா இருந்தது. ஆனா அந்த ஓய்வு கூட கொடுக்கலன்னா அவர் 90 சொச்ச வயசு வாழ்ந்திருக்க மாட்டார். நன்றி, அந்த ஓய்வுக்கு நன்றி. ஏன்னா இன்னும் கொஞ்ச நாள் இருந்தார் அவர் எங்க கூட.